விதிமீறல் கட்டடங்களை வரைமுறைப்படுத்தி சில விலக்குகள் அளிப்பது தொடர்பான அறிவிப்பினை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், விதிகளை மீறிய கட்டடங்களுக்கு சில நியாயமான வரம்புகளுக்கு உட்பட்டு விலக்களிக்க தமிழ்நாடு நகர் ஊரமைப்பு சட்டம் 1971 பிரிவு 113C சேர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி விதிமீறல் என்று கருதப்படும் கட்டடம் ஜூலை 2007க்கு முன்னதாக கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்றும், விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் விதிமுறைகள், கடலோர பகுதி விதிமுறைகள், தமிழ்நாடு நியூக்ளியர் நிறுவுதல் விதிமுறைகள் ஆகியவற்றிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை மற்றும் அரசுக்கு சொந்தமான இடங்களிலோ நீர்நிலைகளிலோ கட்டிய கட்டடங்கள் இந்த திட்டத்தின் கீழ் வரன்முறை செய்யப்பட மாட்டாது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கட்டடங்களை வரன்முறைப்படுத்த விரும்புவோர் வளர்ச்சி கட்டணம், கூடுதலாக உள்ள தளப்பரப்பு கட்டணம், வாகன நிறுத்துமிட குறைபாடு கட்டணம் உள்ளிட்டவற்றை செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரன்முறைப்படுத்த தகுதியற்ற கட்டடங்களுக்கு குடிநீர், மின்சார இணைப்புகளை துண்டிக்கும் வகையிலும் பிற நபருக்கு விற்கை தடை விதிக்கும் வகையிலும் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அரசு எச்சரித்துள்ளது. விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட கட்டடங்கள் வரன்முறை செய்ய விரும்புவோர் தங்களது கட்டடத்தில் உள்ள விதிமீறல்களை சுய மதிப்பீடு செய்து 6 மாதத்திற்குள் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.